இன்றைய மாணவர்கள் நாளைய தொழிலதிபர்கள். செதுக்கும் விண்மீன் I C S E பள்ளி செல்லும் திசையெங்கும் புகழை குவிக்க வேண்டும் என வையத் தலைமைகள் என்றார் மகாகவி பாரதியார். அதற்கு வணிகத் தலைமைகள் என மாணவர்களை செதுக்குகிறது விண்மீன் I C S E பள்ளி. அது பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. நாகர்கோவில் பார்வதிபுரம் அருகில் உள்ளது விண்மீன் I C S E பள்ளி. சிங்கப்பூரில் பிரசித்தி பெற்ற ஐடி நிறுவனத்தில் மேலாளராக பணி செய்த அனுபவம் கொண்ட எட்வின் அமலதாஸ் இந்த கல்வி நிறுவனத்தின் சேர்மனாக உள்ளார். கற்றலில் புதுமை, கற்பித்தலில் இனிமை என்பதை கடந்து தனது பள்ளியில் பயிலும் மாணவர்களை எதிர்காலத்தில் தொழில் முனைவோர் ஆக்கவும் தயார்படுத்தி வருகிறது இந்த கல்வி நிறுவனம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை அன்று ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு வணிகத்தில் வெல்வது குறித்து வெற்றி பெற்ற வணிக வெற்றியாளர்களால் வகுப்புகளும் நடத்தப்படுகிறது. வணிகம் தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் ஆர்வத்தை தூண்டும் வகையில் பள்ளி நிர்வாகம் எடுக்கும் முன்னெடுப்புகள் பெரும் கவனத்தை குவித்துள்ளன. விடுமுறை தினங்களில் சாதாரணமாக செய்யும் வீட்டு வேலைகளின் வழியாகவும் வணிக சிந்தனை விதைக்கப்படுகிறது. அன்றாட கல்வி பணியை முடித்துவிட்டு வீட்டில் பெற்றோருக்கு உதவியாக பாத்திரம் கழுவி கொடுப்பது, வீட்டு விலங்குகளை பராமரிப்பது, செடி கொடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவது போன்ற பணிகளை செய்தால் பத்து ரூபாய் கட்டணம். டூ வீலரை வாஷ் செய்து கொடுத்தால் இருபது ரூபாய் கட்டணம். மூன்று சக்கர வாகனங்கள் அல்லது அதற்கு மேல் கார் போன்ற வாகனங்களை சுத்தப்படுத்தினால் முப்பது ரூபாய் கட்டணம் என ஒவ்வொரு சேவைக்கும் ஒவ்வொரு வகையில் மாணவர்களால் பெற்றோரிடமிருந்து கட்டணமாக பெறப்படுகிறது. மாணவர்கள் இப்படி தங்களுக்கு கிடைக்கும் தொகை குறித்து பள்ளியில் கணக்கும் தாக்கல் செய்கிறார்கள். இதன் மூலம் சராசரியாக ஒரு மாணவருக்கு மாதத்திற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை வருவாய் வருகிறது. இந்த தொகையை மியூச்சுவல் ஃபண்டில் போடவும் வழிகாட்டுகிறது I C S E பள்ளி. அதன் பின்னர் நடக்கும் ஆச்சரியங்கள் குறித்து நம்மிடம் பேசிய விண்மீன் I C S E பள்ளியின் சேர்மன் எட்வின் அமலதாஸ், கல்லூரி படிப்பை முடிக்கும் போது மாணவர்களின் மியூச்சுவல் ஃபண்டில் நல்ல தொகை சேர்ந்திருக்கும். ஜேசிஐ அமைப்பின் மூலம் வெற்றி பெற்ற வணிகர்களை அழைத்து வந்து மாணவர்களுக்கு தொழிலில் ஜெயிப்பது குறித்து வகுப்புகள் எடுக்கிறோம். எதிர்காலத்தில் மாணவர்கள் சுயதொழில் தொடங்க விரும்பினால் இந்த தொகையை அவர்களுக்கு மூலதனமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். மாணவர்களை எதிர்காலத்தில் தொழில் முனைவோராக்கி அவர்களை பலருக்கும் வேலை கொடுப்பவர்களாக உயர்த்துவதே எங்கள் லட்சியம். இதுபோன்ற முயற்சிகள் ஜப்பான், சிங்கப்பூர் நாடுகளில் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்தியாவில் குஜராத்தில் இது தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. புதிய கல்வித்திட்டமும் இதற்கு வழிகாட்டும் நிலையில் தமிழகத்தில் நாங்களே இதை முதன் முதலில் தொடங்கி செயல்படுத்தியும் வருவதில் மகிழ்ச்சி அளிக்கிறது என்கிறார். வேலைவாய்ப்பு என்பது பெரும் பிரச்சனையாக உருவாகி வரும் தருணத்தில் மாற்றி யோசித்து மாணவர்களை வேலை வழங்கும் இடம் நோக்கி முன்னகர்த்துவது ஆரோக்கியமான விஷயம்தான்.